நெல்லை மாவட்டம் பேட்டையிலிருந்து யூனுஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, ஒருவர் உம்ரா செய்வதற்கோ அல்லது ஹஜ் செய்வதற்கோ தயாராகும் நிலையில் அவர் கடன் பட்டிருந்தால் கடனை அடைத்து விட்டு தான் உம்ரா அல்லது ஹஜ் செய்ய வேண்டுமா, அல்லது கடனை பொருட்படுத்தாமல் உம்ரா அல்லது ஹஜ் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கடன் அப்படின்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும் முதல்ல. கடன்னா என்ன? ஒருத்தர் கடனாளி அப்படின்னா யாரிடத்துல அவர் வாங்கிய கடனை அடைப்பதற்குரிய பணமோ பொருளோ சொத்துக்களோ இல்லையோ அவரே கடனாளி. இஸ்லாத்தின் பார்வையில் கடன் வாங்கியவரெல்லாம் கடனாளி, கடன் வாங்கினவர் கடனாளி தான். ஆனால் இஸ்லாத்தின் பார்வையில கடன் இருக்குது, கடனாளி அப்படின்னு நம்ம பேசுறோம்னு சொன்னா அதுக்கு பொருள் என்னன்னா அதை அடைப்பதற்கு எதுவுமே அவர்கிட்ட இல்லை. இப்போ ஒருத்தர் வியாபாரம் பண்றார், 10 கோடி ரூபாய் சொத்து, அவர் வீடு இருக்குது, வாசல் இருக்குது, நிலபுலங்கள் இருக்கிறது. ஆனா அவருடைய வியாபாரத்துல 10 லட்ச ரூபா கடன் கொடுக்கற வாங்க நடந்துகிட்டே இருக்கு. வார வாரம் கம்பெனிக்காரங்க வராங்க, ஒவ்வொருத்தட்டையும் கடன் வாங்கி போடுறாரு, அடுத்த வாரம் அதை அடைக்கிறாரு. இப்ப இவர் கடன்காரரானா இஸ்லாத்தின் பார்வையில் கடன்காரர் இல்லை. ஏன்? இவர் வாங்கிய கடனை அடைப்பதற்கு இவரிடம் சொத்துக்கள் இருக்கிறது. இவர் இன்னைக்கு மூத்தா போயிட்டாருன்னா நாளைக்கு இந்த சொத்துல இருந்து எடுத்து அந்த கடனை கொடுத்துருவாங்க. இவரை கடன்காரர் பட்டியலில் வச்சு கடன்காரர் எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது அல்லாம இப்போ ஒரு 10 லட்ச ரூபா கடன் வாங்கினாரு, ஒண்ணுமே இல்லை, கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, வீடு வாடகை வீட்டுல தான் இருக்காரு, சொந்த வீடு கிடையாது, வாசல் கிடையாது, வருமானம் சொத்து பத்து ஒண்ணும் கிடையாது, அப்பப்ப சம்பாதிக்கிறார், அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தான் அவருக்கு கடனை அடைச்சாகணும்னா இவர் கடனாளி. இந்த நிலையில ஒருத்தர் இருந்து கொண்டு இவர் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு ட்ரை பண்ணார்னா அவர் ஹஜ்ஜு உம்ராவுக்கு போகக்கூடாது. முதல்ல உங்க கடனை அடைங்க. ஏன்னா இது கேள்வி, இது மனிதர்களுக்கு செஞ்சிருக்கிற மறுமையில இது கேள்வியா வந்து நிற்கும். நீங்க எதுக்கு ஹஜ்ஜுக்கு போறீங்க? ஹஜ்ஜுக்கு போறது உங்கள்ட்ட இப்ப என்ன வருமானம் இருக்கு? உங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்லலாம், மனிஸ்தத்தா யாருக்கு இயலுகிறதோங்கிறான். நீங்க உங்களுக்கு இயலவே இல்லையே, ஆல்ரெடி உங்களுக்கு வாழ்க்கைக்கே இயலலை, பிறகு என்ன நீங்க ஹஜ்ஜு அதை நோக்கி சிந்திக்கிறீங்க? உங்க மேல கடமையே இல்லை, கடமை இல்லாத ஏன் செய்றீங்க? ஹஜ்ஜுங்கிறது கடமை இல்லை, உம்ராங்கிறது இயல்புல வருமானம் இருந்தாலும் வசதி இருந்தாலும் ஹஜ்ஜுக்கு உம்ராங்கிறது கடமையே கிடையாது யார் மேலேயும். அப்ப கடமையற்ற ஒரு காரியத்தை செய்வதற்கு ஏன் ட்ரை பண்றீங்க? முதல்ல கடமையை முடிங்க. எது கடமை? நீங்க வாங்கின கடனை அடைப்பது கடமை. அதை முதல்ல அடைச்சிட்டு அல்லது அதுக்கான சோர்ஸை உண்டாக்கிட்டு இருக்குங்க, அதுக்கு இந்த சொத்து கிடக்கு அப்படின்னா அதை வச்சு கொடுத்துடலாம், நான் வேற ஒருத்தர் இதுக்கும் இந்த கடனுக்கும் எனக்கு வேற சோர்ஸ் இருக்குல்ல, இதை நான் இப்படி அடைச்சிருவேன் அப்படின்னு உங்கள்கிட்ட பதில் இருக்குமானால் அப்படி ஒருத்தர் போகலாம். அது இல்லைன்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரி நிலையில இல்லாதவங்க ஹஜ்ஜுக்கு போறது உம்ராவுக்கு போறது அந்த அந்த விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும்.